ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். சனி செவ்வாய் இணைவு பார்வை தொடர்பு தரும் கோடீஸ்வர யோகம். இந்த பதிவில் நான் சனி செவ்வாய் இணைவு பார்வை தொடர்பு இதெல்லாம் வந்து ஒரு கோடீஸ்வர யோகத்தை தான் தருது அப்படிங்கிறத பேசியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் சனி செவ்வாய் இணைவு இருந்தாலே பயப்படுறாங்க. சனி செவ்வாய் இணைவு இருந்தால் அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது, தொழிலில் பிரச்சனையை கொடுத்துரும், அதே போல் நோ வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சிக்கல்களையும் கொடுத்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சனி செவ்வாய் இணைவு இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் நல்லா பெரும்பாலான ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரர்களுக்கு சனி செவ்வாய் இணைவு தொடர்பு இருக்கும். அதுவும் கோடீஸ்வரர்களுக்கும் திடீர் கோடீஸ்வரர்களாக ஆகிற ஆகக்கூடியவங்களுக்கு இந்த சனி செவ்வாய் இணைவு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த சனி செவ்வாய் வந்து கிரக ரீதியாக வந்து பகையாக உங்களுக்கு தெரியலாம். ஆனால் அது பாவக ரீதியாக ராசி படி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிலையில தான் சனி செவ்வாயோட தொடர்பு இருக்கும். நம்ம அதிகமாக வந்து சுபக்கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் குரு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாக தான் அமைஞ்சிருக்கும். ஆனால் அந்த சுக்கிரன் குரு வந்து தொடர்பு பார்வை இணைவுலாம் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரத்தை கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த மாதிரி இணைவு இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க வாழ்க்கையில், ரொம்ப பிரச்சனையாகவும் இருக்கும். ஆனால் சனி செவ்வாய் தொடர்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும் கோடீஸ்வரர்கள், அதுவும் திடீர் கோடீஸ்வரர்கள். அதே போல் அவங்க வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வு நடக்கிற சமயத்தில், ஏன் இதை சொல்கிறேன்னா இந்த நிகழ்வு சொல்கிறேன்னா, சில பேருக்கு வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து இந்த தொழில் முயற்சி பண்ணுற போது வியாபாரம் பண்ணுற போது திடீர் யோகத்தை கொடுக்குது. அதே போல் அடுத்து திருமண வாழ்க்கை அமையும் போது இந்த மாதிரி சனி செவ்வாய் இணைவு வந்து அதனால பெரும் யோகத்தை கொடுக்குது. சிலர் வீடு இடம் நிலம் வாங்கும்போது அதன் மூலமாக அவங்களுக்கு பெரும் யோகத்தை கொடுக்குது. சிலர் வெளிநாடு போனோன்னே இந்த சனி செவ்வாய் இணைவு அவங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்குது. சிலர் லாட்டரி சீட்டு வாங்குறாங்க, அதன் மூலமாக பெரும் கோடீஸ்வரர் ஆகுறாங்க. அவங்களுக்கும் இந்த சனி செவ்வாய் இணைவு தொடர்பு இருக்கும். இந்த சனி செவ்வாய் இணைவு தொடர்பு பார்வை இதில் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய்க்கு ஒரு சிறப்பு இருக்கும். சனியோட பார்வையை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு, அதே போல் பத்து. இந்த செவ்வாய்க்கு எப்படி இருக்கும்னா நாலு ஏழு எட்டு இந்த பார்வை இருக்கும். இதில் செவ்வாய்க்கு நாலுல சனி பகவான் இருந்தார்னா அந்த அந்த யோகம் மிகப்பெரிய யோகம். ஆனால் அது மிகப்பெரிய அளவுக்கு ஒருத்தருக்கு கஷ்டத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் ஜாதகத்தில் வச்சுருக்காங்க. அது ஒரு சிலருக்கு நடக்குது. ஆனாலும் அதில் குருவோட இணைவு பார்வை இப்படி இருக்கும்போது அது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை உருவாக்குது. இப்போ செவ்வாய்க்கு நாலில் சனி இருந்தார்னா செவ்வாய் தனது நாலாவது பார்வையால் ச சனியை பார்ப்பார். அங்கே சனி பகவான் தனது பத்தாவது பார்வையாக செவ்வாயை பார்த்துருவார். இது பெரும் யோகத்தை கொடுக்குது. அதே போல் சனியும் செவ்வாயும் இணைந்து எந்த கட்டத்தில் இருந்தாலும் அந்த பாவம் ரீதியாக அவருக்கு வந்து திசாபுத்தியோ அல்லது அந்த பாவம் இயங்க இயங்கக்கூடிய நிலையில ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடக்கும்போதோ அவருக்கு திடீர் கோடீஸ்வர யோகம், அதே சமயத்தில் அந்த பாவத்தினால கோடீஸ்வர யோகம் உண்டாகும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்துல சனி செவ்வாய் இருந்ததுன்னா குடும்பம் அமையிற நேரத்தில் அவருக்கு அந்த கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும். அதே போல் நாலாம் இடத்துல இருக்குது சனி செவ்வாய் இணைவு இருக்குது அப்படின்னா வீடு யோகம், வீடு சம்பந்தமான விஷயங்கள் அவருக்கு ஒரு சாதகமான நிலையை கொடுக்கும்போது அப்போ ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குது. ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கும்போது அந்த தொடர்பு பார்வை எது இருந்தாலும் ஏழாம் இடத்தோடு இருக்கும்போது அவருக்கு திருமணம் அமையும் போது அவருக்கு அந்த யோகத்தை கொடுக்குது. அதே போல் பத்தாம் இடத்துக்கு இருக்குது அப்படின்னா பத்தாம் இடத்தோட தொடர்பு ஏதாவது வகையில் இருக்குன்னா தொழில் வியாபாரம் அமையும் போது திடீர் கோடீஸ்வர யோகத்தை இந்த ஜாதகருக்கு கொடுத்துருது. ஏன் அப்படின்னா பொதுவாக சனி செவ்வாய் பாருங்க ஆறு எட்டாவே இருக்காது, எட்டு ஆறு அமையல. ஏன்னா காலபுருஷனுக்கு முதல் இடம் வந்து செவ்வாயோட வீடு, இன்னொரு வீடு எட்டாம் வீடு. அதே போல் சனி பகவானுக்கு ஒரு வீடு வந்து பத்தாம் வீடாக வரும், தொழில் ஸ்தானம் வரும். அதுக்கடுத்து லாபஸ்தானத்துக்கு வரும். பதினொன்று பத்து பதினொன்றுக்கு சனீஸ்வரர், ஒன்று எட்டுக்கு செவ்வாய். இந்த காம்பினேஷனில் சனி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவானுக்கு செவ்வாய் பகவானுக்கு பத்தாம் இடம் வந்து சனி வராரு. அந்த சனியோட இடம் பாருங்க ஒன்று பத்து. அப்போ வந்து தொழிலில் வந்து அவருக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது, தொழிலில் ஒரு அபார வளர்ச்சியை கொடுக்கும். தொழில் சனி வந்து சனி பகவான் வந்து தொழில்காரகனாக இருக்கார். செவ்வாய் வந்து இணைவோ பார்வையோ தொடர்பு இருக்கும்போது அவர் மிக வேகமாக முக மிக வந்து ஒரு உச்சத்துக்கு செல்லக்கூடிய நிலை வந்து அவருக்கு கொடுக்குது. அதே சனி சனியோட வீடு வந்து பத்தாம் வீடு செவ்வாயோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் வீடு வந்து லாபஸ்தானமாக அமையும். விருச்சகம் மகரத்திலேருந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம் லாபஸ்தானமாக அமையும். அதே போல் செவ்வாய் வீட்டுக்கு சனியோட ஒரு வீடு கும்பம் வந்து லாபஸ்தானமாக அமையும். இப்படி சனி செவ்வாய் தொடர்புகளை பார்க்கும்போது மிகப்பெரிய யோக அமைப்புகளாக தான் இருக்கும். இது கிரக ரீதியாக மட்டும் நம்ம வச்சு பார்த்துடக்கூடாது. ஏன்னா நம்ம பெரும்பாலும் எப்படி எல்லாரும் பார்க்குறாங்களோ அதே வியூவில் தான் எல்லாரும் ஜாதகத்தை பார்க்குறாங்க. ஆனால் நான் பார்த்த ஜாதகங்களில் சில விஷயங்கள் மிக பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது சனி செவ்வாய் தொடர்பு தான் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஏன்னா பெரிய கோடீஸ்வரர்கள் ஜாதகங்களில் ஆராய்ச்சி செய்யும்போது இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். நார்மலாக வர்றவங்களுக்கு ஒரு கஷ்டம், எனக்கு நேரம் சரியில்லை, தொழில் சரியில்லை, பணம் இல்லை, எனக்கு ஏதாவது அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னு வர்றவங்க ஜாதகத்துலேயும் சனி செவ்வாய் தொடர்பு இருக்கும். ஆனால் அதை வச்சு தான் நம்ம அவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லிடுவோம். அப்படி கிடையாது. அவங்க ஏதோ ஒரு காலத்தில் அவங்களுக்கு அந்த சனி செவ்வாய் தொடர்பு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் திடீர் யோகங்கள்லாம் வரும். திடீர் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் அடைக்குது கிடைக்குது. இப்போ இந்த சனி செவ்வாய் தொடர்புங்கிறது ச சனியோட காரகத்துவம் எல்லாமே தொழில்களை சுற்றி சுற்றி தான் வரும். தொழில், வியாபாரம், இது வேலை, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வரும். நம்ம இதே போல் செவ்வாயோட இதை பார்த்தீங்கன்னா மங்களகாரகன்னு பேர். நல்ல விஷயங்களெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது வந்து செவ்வாயினால தான். தொழில் தொழிலில் வந்து ஒரு உச்சத்தை கொடுக்குறவரும் செவ்வாய் தான். அதே போல் நிலத்துக்கு காரகனாக இருப்பார். அதே போல் நல்ல உடல் வலிமைக்கு காரகனாக செவ்வாய் தான் இருப்பார். செவ்வாயோட காரகத்துவத்தை எடுத்தாலும் நிறைய வீடு, இடம், நிலம், கட்டடம் இதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் தான் காரகத்துவம். செவ்வாய் வந்து மருத்துவ மருத்துவத்துக்கும் காரகத்துவம். ஒரு டாக்டராக இருக்காங்க அப்படின்னா கூட அதுவும் ஒரு செவ்வாயோட காரகத்துவம் தான். அது போல் செவ்வாய்க்கு நல்ல காரகத்துவங்கள் நிறைய இருக்குது. அதே போல் நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த லக்னத்துக்கு இந்த செவ்வாயும் சனியும் எந்த வித காரகத்துவம் கொடுக்குறாங்களோ, இப்போ ஒருத்தருக்கு செவ்வாயும் சனியும் அப்படிங்கிற சுப காரகத்துவமாக கொடுத்தா அந்த சுபகாரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிச்சயமாக ஒரு கோடீஸ்வர நிலைமையை வந்து இந்த சனி செவ்வாய் வந்து கொடுத்துரும். ஒருத்தருக்கு நாலாம் இடம் இப்போ சனி பகவானாக வருதுன்னா துலாம் லக்னத்துக்கு வந்து நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வந்து வருவார். அதே போல் செவ்வாய் எடுத்திங்கன்னா துலாமுக்கு வந்து நாலு அஞ்சுக்கு வருவார். அதே போல் சனி பகவான் நாலு அஞ்சுக்கு வராரு. செவ்வாய் எடுத்திங்கன்னா ரெண்டு ஏழுக்கு வருவார். இந்த இந்த ரெண்டு இட பாவங்களையும் பாருங்கள். சனி பகவானுடைய பாவங்கள் நாலு அஞ்சு அதுவே வந்து ஒரு சுபத்தன்மை உள்ள ஒரு பாவமாக இருக்கும். இதுக்கடுத்து ரெண்டு ஏழு. இப்போ இவங்களுக்கு சனி பகவான் வந்து இணைவோ பார்வையோ தொடர்பாக இருந்தால் எப்படி பாதகம் செய்ய முடியும்? சனி பகவானால் பெரும் யோகத்தை தான் கொடுக்க முடியும். இதை நீங்கள் தனியாக ஒரு காரகத்துவமாக போட்டு பாருங்கள். பாவ காரகத்துவமாக பார்த்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்குள்ளேயும் ஒரு ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சனியும் செவ்வாயும் வந்து ஒரு பெரிய யோகத்தை கொடுக்க தயாராக இருக்கும். நீங்கள் ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது சனி செவ்வாய் தொடர்பு இருக்கணும்னா அந்த இடம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். நிச்சயமாக பிரச்சனையும் கொடுக்கும், போராட்டத்தையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் அதில் சக்ஸஸையும் கொடுத்துரும், மிகப்பெரிய வெற்றியையும் கொடுக்கும். ஏன்னா சனி செவ்வாய் இணைவு அது கலரில் பார்த்தா கூட ஒரு போராட்டத்தை தான் கொடுக்குற மாதிரி இருக்கும், கருப்பு சிவப்புன்னு. ஆனால் அதுதான் மிகப்பெரிய சக்ஸஸையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பெரிய வெற்றி அடைஞ்சதெல்லாம் அது அது வேற மாதிரி அரசியல் மாதிரி போகுது. ஆனால் அங்கே சக்ஸஸ் இருக்கிறதுக்கு காரணமே சனி செவ்வாய் இணைவு தான். அதை தான் நான் இந்த பதிவில் சொல்ல வந்திருக்கேன். இப்போ இந்த பதிவில் கேட்டவங்களுக்கு சனி செவ்வாய் இணைவு இருந்ததுன்னா அதை பற்றி பயப்பட வேண்டியதே இல்லை. நிச்சயமாக அது ஒரு போராட்டத்தை கொடுத்தாலும் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸையும் கொடுத்துரும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த விஷயங்களை அந்த சனி பகவானும் செவ்வாயும் இணைஞ்சு இருக்கவங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். சனி செவ்வாய் இணைவு வந்து ஒரே கட்டத்திலிருந்து அது ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை.
ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது உத்தியோகத்தில் ஒரு யோகத்தை கொடுக்குது. எட்டாம் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது. பெரிய திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்தா கோடீஸ்வரனாக்கும். ஆனாலும் ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனையுள்ள இடமா இருக்கிறதுனால அங்கே கொஞ்சம் கவனம் இருக்கும். அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு ஒருத்தருக்கு சனி செவ்வாய் தொடர்பு இருக்குன்னா நிச்சயமாக அவர் லேண்டு லார்டாக தான் இருப்பார். மிகப்பெரிய நிலத்துக்கு சொந்தக்காரராக இருப்பார். விவசாயம் செய்யக்கூடியவராக இருப்பார். அவருக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சனி செவ்வாய் இணைவு பார்வை தொடர்பு தரும் கோடீஸ்வர யோகம்னு சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.